ஓட்ட உடசல் இயம்பி தலைக்கு பேர்ச்சம்பளம் இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப சைனீஸ் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸோட நிலைமை வந்திருக்குங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில பிரச்சனை வந்தாதான் வந்துச்சு. இதை பாகிஸ்தான் தான் அடி வாங்கினாங்கன்னு பார்த்தா சைனீஸ் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸு ரொம்ப இந்தியா கிட்ட அடி வாங்கிருச்சுங்க. இதனால சைனீஸ் டிஃபென்ஸ் கம்பெனி ஷேர்ஸு தாறுமாறாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில பிரச்சனை வந்தப்ப பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு எதிராக சைனீஸ் ஃபைட்டர் ஜெட்ஸான J ten C, J F seventeen இந்த போர் விமானங்களை தான் அதிகமாக வந்து யூஸ் பண்ணாங்க. ஆனால் இந்த போர் விமானங்களை வச்சு பாகிஸ்தானால ஒன்றுமே பண்ண முடியலைங்க. பாகிஸ்தானோட எல்லா முயற்சிகளையும் நம்ம இந்தியா தவிடுபொடி ஆக்கிட்டாங்க. அதோட பாகிஸ்தான் வந்து நிறுத்தியிருந்தா பரவாயில்ல, எங்கனால வந்து ஒன்றுமே பண்ண முடியலப்பா, இந்தியா தான் வந்து வின் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அதோட நிறுத்தியிருந்தா பரவாயில்ல. ஆனால் பாகிஸ்தான் என்ன தெரியுமா பண்ணாங்க? அவங்களால ஒன்றுமே பண்ண முடியலன்னா கூட நாங்கள் வந்து பொய்களை பரப்புவோம்னு சொல்லி இஷ்டத்துக்கு பொய்யை வந்து அள்ளி விட்டாங்க. நாங்கள் வந்து எங்களோட சைனீஸ் ஃபைட்டர் ஜெட்ஸை வச்சு இந்தியாவோட முக்கியமான ஏர்பேஸான அதம்பூர் ஏர்பேஸை வந்து நாங்கள் தாக்கிட்டோம் தெரியுமா, எவ்வளோ பெரிய வேலையை நாங்கள் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு பாகிஸ்தான் பொய் அள்ளி விட்டாங்க. இப்படிலாம் பொய் அள்ளி விடும்போது நம்ம சும்மா இருக்க முடியுமா? இந்த பொய்யை எப்படியாவது உடச்சே ஆகணுமா இல்லையா? இதனால நம்ம பிரதமர் மோடி அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னா, அதம்பூர் ஏர்பேஸ்க்கு டைரக்டா போய் அங்கே S four hundred defence system முன்னாடி ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டாரு பாருங்க. அங்கவே சைனாவோட சோலி முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் சைனீஸ் டிஃபென்ஸ் கம்பெனி ஷேர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடி வாங்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸ் டிஃபென்ஸ் கம்பெனி ஷேர்ஸ் எல்லாமே தாறுமாறாக வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்குங்க. இப்போ இதுக்கெல்லாம் வந்து காரணம் என்ன அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில சைனீஸ் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் அடி வாங்கினதாங்க. ஏன்னா பாகிஸ்தானால சைனீஸ் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை வச்சு ஒன்றுமே பண்ண முடியல. சைனீஸ் ஃபைட்டர் ஜெட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆயிடுச்சு. சரி, சைனீஸ் ஃபைட்டர் ஜெட்ஸ் தான் அப்படி ஆச்சு, சைனீஸ் டிஃபென்ஸ் சிஸ்டமாவது கரெக்டாக பெர்ஃபார்ம் பண்ணணும்னு பார்த்தா அதுவும் ஒழுங்காகவே பெர்ஃபார்ம் பண்ணலங்க. பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை வந்து எதிர்க்கணும் அப்படின்றதுக்காண்டி ஹெச்கியூ நைன் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை தான் வந்து யூஸ் பண்ணாங்க. ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டத்தோட வேலை என்ன? அந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து ஒரு எல்லை பகுதியில் வந்து நிற்கும் போது எல்லையை தாண்டி எந்த நாட்டோட ஏவுகணைகளும் உள்ளே வராமல் வந்து இருக்கணும். அப்படியே உள்ளே வந்தால் கூட அந்த ஏவுகணை வந்து முறியடிக்கணும். அதுதான் ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டத்தோட வேலை. ஆனால் ஹெச்கியூ டிஃபென்ஸ் சிஸ்டம் இந்த ஒரு வேலையை கரெக்டாக பண்ணவே இல்லைங்க. பாகிஸ்தான் என்னதான் இந்த டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து யூஸ் பண்ணாலும் இந்த டிஃபென்ஸ் சிஸ்டத்தை மீறி நம்ம இந்தியா ஒவ்வொரு தடவையும் பாகிஸ்தானுக்குள்ளே வந்து அசால்ட்டாக தாக்குதல் நடத்திட்டு போயிட்டே இருந்தாங்க. இதனால Chinese H Q nine defence சிஸ்டமும் failure அப்படின்றத எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்படிலாம் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில சைனீஸ் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து அடி வாங்கினால சைனாவோட டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை நம்பி ஒன்றுமே பண்ண முடியாது. சைனீஸ் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை நம்பி நம்ம கிளம்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட கதி அதோ கதி தான் அப்படின்னு இப்போ வந்து சைனீஸ் ப்ராடக்ட்ஸோட நம்பகத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சுங்க. சும்மாவே சைனீஸ் ப்ராடக்ட்ஸ்னால் எல்லாருமே அலறுவாங்க. இப்படி இருக்கும்போது இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த பிரச்சனைனால சீனாவுக்கு இன்னுமே ஒரு பிரச்சனை வந்து உருவாயிடுச்சுங்க. இருந்தாலும் இந்த பிரச்சனையை சமாளிக்கணும் அப்படின்றதுக்காண்டி சைனீஸ் நெட்டிசன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, எங்களோட ஹெச்கியூ நைன் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் நல்லா தான்ப்பா இருக்கு, பாகிஸ்தான் வீரர்களுக்கு தான் அதை யூஸ் பண்ண தெரியல, எங்களோட டிஃபென்ஸ் சிஸ்டம் ஒரு சூப்பரான டிஃபென்ஸ் சிஸ்டம், அந்த டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு தகுந்தாப்புல பாகிஸ்தானில் நல்ல நல்ல ப்ரொஃபஷனலிஸ்ட் இல்லை அப்படின்னு இந்த மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. இது வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய அவமானமாக வந்து மாறி இருக்கு. ஒட்டு மொத்தத்தில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த பிரச்சனையில சைனா பாகிஸ்தான் ரெண்டு நாடுகளுக்குமே ஒரு பெரிய அடி அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஆனா இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில சைனா பாகிஸ்தான்லாம் சஃபர் ஆனாலும் இப்ப இந்தியாவோட நிலைமை எப்படி தெரியுமா இருக்கு? அவன் அவன் எடுக்கிற முடிவுலாம் நமக்கு சாதகமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடந்த பிரச்சனைனால இப்ப இந்தியாவுக்கு நிறைய அட்வான்டேஜஸ் வந்து உருவாயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக நிறைய நம்மளோட டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை வந்து யூஸ் பண்ணாங்க. நம்ம என்ன மாதிரி டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை வந்து யூஸ் பண்ணோமோ அது மேலெல்லாம் மற்ற நாடுகளுக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் வந்து வந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்ம பிரம்மோஸ் மிசைல் வந்து இப்போ இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில் கொடிகட்டி பறந்துச்சு. இப்போ இதனால இந்தோனேஷியா உட்பட பல நாடுகள் வந்து பிரம்மோஸ் மிசைலை வந்து வாங்கணும் அப்படின்னு ஆர்வம் வந்து காட்டிட்டு இருக்காங்களாம். அந்த மாதிரி மட்டும் நம்ம பிரம்மோஸ் மிசைலை நிறைய நாடுகளுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே இந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம பாகிஸ்தானுக்கு தாங்க நன்றி சொல்லணும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பிரம்மோஸ் மிசைலை பிலிப்பைன்ஸுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டோம். இதனாலே சீனா பயங்கர வைத்தறிச்சல்ல வந்து இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இன்னும் நிறைய நாடுகளுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்தியா வந்து டிஃபென்ஸ்ல ஒரு மேஜர் எக்ஸ்போர்ட்டராக வந்து மாறிடுவாங்க. இப்போ பிரம்மோஸ் மிசைல் மேலே மட்டும் நிறைய நாடுகள் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டலை. இப்போ நம்ம பிரம்மோஸ் மிசைலை தாண்டி நம்ம உள்நாட்டே முழுக்க முழுக்க தயாரிக்கப்பட்ட நிறைய மிசைல்ஸை வந்து நம்ம இந்தியா வந்து யூஸ் பண்ணோம். அந்த மிசைல்ஸ் மேலேயும் வந்து மற்ற நாடுகள் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம பிரம்மோஸ் மிசைலையும் தாண்டி மற்ற மிசைல்ஸையும் நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக அமையும். இந்த அட்வான்டேஜ் மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம இந்தியன் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு ப்ராப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தனால நம்ம இந்தியன் டிஃபென்ஸ் கம்பெனிஸோட ஷேர்ஸும் தாறுமாறாக வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. ஹெச்ஏஎலோட ஷேர்ஸ் வந்து seven point one four percentage வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
அதே மாதிரி வந்து பாரத் எலக்ட்ரானிக்ஸ், பாரத் டைனாமிக்ஸ்னு சொல்லி நம்ம இந்தியன் டிஃபென்ஸ் கம்பெனிஸோட ஷேர்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைக்கு அப்புறம் தாறு மாறா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதை பாருங்க, நம்மளாம் நம்ம வந்து பிரச்சனைய ஆரம்பித்தோம், நம்ம பாட்டுக்கு சிவசிவான் இருந்தோம். நம்மளை வந்து பாகிஸ்தான் தேவையில்லாமல் நோண்டி நமக்கே நிறைய நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்தாங்க பார்த்தீங்களா? உண்மையிலே இந்த விஷயத்துக்கு நம்ம பாகிஸ்தானுக்கு தாங்க நன்றி சொல்லணும். அந்த அளவுக்கு இப்போ இந்தியாவுக்கு நிறைய அட்வான்டேஜஸ் வந்து உருவாயிருக்கு. ஆனால் உண்மையிலே சைனா பாகிஸ்தான் நிலைமையை நினைக்கும் போது தான் ரொம்ப பரிதாபமாக இருக்குங்க. நான் சைனாவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸோட நம்பகத்தன்மையும் குறைஞ்சு போச்சு. இன்னொரு பக்கம் எந்த ஒரு விஷயத்துக்காண்டி சைனா பாகிஸ்தானுக்கு கோடி கோடியாக பணத்தை கொடுத்தாங்களோ அது எல்லாமே இப்போ வீணாக போயிடுச்சுங்க. ஏன்னா நேற்று இருந்து நம்ம ஒரு நியூஸ் வந்து கேள்விப்பட்டிருப்போம், பலூச்சிஸ்தான் வந்து தனி நாடாக போகுது, தனி நாடாக வந்து அறிவிச்சிட்டாங்க அப்படின்ற நியூஸ் வந்து ஓடிட்டு இருக்கு. அந்த மாதிரி மட்டும் பலூச்சிஸ்தான் தனி நாடாக உருவாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அது வந்து சைனா தலையில இடி விழுகிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஏன்னா பலூச்சிஸ்தானை நம்பி தான் சீனா பாகிஸ்தானில் எக்கச்சக்கமான இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பண்ணாங்க. ஐயோ, இந்த சைனாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து நாங்கள் வந்து சிபிஇசி காரிடரை தொடங்கிட்டோம்னு சொல்லி என்ன ஆட்டம் போட்டாங்க. அதெல்லாம் நம்மளால மறக்க முடியுமா? நாங்கள் வந்து இரும்பு சகோதரர், எங்களை யாருமே உடைக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி எவ்வளவு ஆட்டம் போட்டாங்க. இவங்க என்னெல்லாம் கனவு கண்டு வச்சிருந்தாங்களோ அந்த கனவு எல்லாத்துலேயுமே மண்ணள்ளி போடுற மாதிரி பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி இவங்களை எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸும் பண்ண விடாம ஒரு முட்டுக்கட்டையாக இருக்காங்க பார்த்தீங்களா? இதுதாங்க சைனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு பெரிய இடியாக வந்து மாறி இருக்கு. ஏன்னா சைனாவும் பாகிஸ்தானும் என்ன நினச்சாங்க அப்படின்னா, பலூச்சிஸ்தானில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி பண்ணி எப்படியாவது இந்தியாவுக்கு எதிராக வந்து செயல்பட்டுடலாம், இந்தியாவை வந்து எதிர்த்துடலான்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமாக வந்து பிளான் போட்டாங்க. ஆனால் அந்த பிளான் எல்லாமே இப்போ வந்து நாசமாக வந்து போயிடுச்சுங்க. எவ்வளவோ தடவை பலூச்சிஸ்தானில் வந்து பிரச்சனை வந்து வரும். சைனா ஒவ்வொரு தடவையும் வந்து அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸை வந்து மேற்கொள்ள போகும்போது அங்கே வந்து நிறைய சைனீஸ் லேபர்ஸ்க்கு வந்து அடி விழுகும், நிறைய பிரச்சனை வந்து வரும். ஒவ்வொரு தடவை பிரச்சனை வரும்போது கூட பாகிஸ்தான் என்ன பண்ணுவாங்கன்னா போய் சைனா கிட்ட வந்து கெஞ்சுவாங்க, எப்பா இந்த தடவை மன்னிச்சு விட்ருங்கப்பா, அடுத்த தடவை சரியாக பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து கெஞ்சுவாங்க. ஆனால் எவ்வளோ தடவை கெஞ்சினாலும் இவ்வளோ நாள் வந்து சைனா வந்து பல்ல கடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இனிமேல் வந்து சைனானால பல்ல கடிச்சிட்டு இருக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான சுச்சுவேஷன் தான் இப்போ வந்து பலூச்சிஸ்தானில் வந்து இருக்கு. உண்மையிலே பாகிஸ்தானோட நிலைமையை நினச்சி கூட பார்க்க முடியலங்க. ஒரு பக்கம் இந்தியா கிட்ட அடி, இன்னொரு பக்கம் பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி கிட்ட அடி, இன்னொரு பக்கம் பாகிஸ்தானோட தாலிபான் வந்து பயங்கரமாக போட்டு அடிக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி தான் பாகிஸ்தான் சமாளிக்கிறாங்களோ தெரியலங்க. வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை வரலாம், ஆனால் பாகிஸ்தானுக்கு தாங்க வாழ்க்கையே பிரச்சனையாக வந்திருக்கு. இதெல்லாம் எப்படி தான் பாகிஸ்தான் சமாளிக்க போறாங்களோ பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.